நீங்க வந்து ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஒரு ஃபைவ் டேஸ்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
உங்களோட மனசுல நினைங்க, உங்களுக்கு வந்து இந்த யூனிவர்சலோட பிளெஸ்ஸிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் இந்த ஃபைவ் டேஸ்ல பட்டர்ஃப்ளை என் கண்ணில் பட்டணும். என்கிட்ட சும்மா பேசுறவங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் போடுவாங்க, thank you சொல்றதுக்கு போடுவாங்க.
ஓகே.
ஏங்க நீங்க மெசேஜ்ல கூட பண்ணியிருந்துருக்கலாம் இல்லைங்க அப்படின்னு. இல்ல மேடம் உங்ககிட்ட பேசியே ஆகணும் மேம், எனக்கு அந்த பரிகாரம் பண்ண இந்த விஷயம் நடந்தது, இந்த பரிகாரம் பண்ண இந்த விஷயம் நடந்தது. இதெல்லாம் வந்து மரங்களுக்கு, ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி. இப்ப அரச மரம், ஆலமரம்லாம் இது அந்த காலத்துல இருந்து அப்படியே பண்ணிட்டு வராங்கன்னா அதோட ஆறா நல்லா இருக்கு. அந்த இடத்துல நின்று ஒரு வேண்டுதல் பண்றோம்னா அந்த வேண்டுதல் நமக்கு பலிக்குது. இப்போ ஒரு புதுசா இப்ப நாலு பிரேக்கப் ஆகி முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அதே எமோஷன்ல இன்னொரு புதுசா ஒரு பொண்ணு கிடைக்கிறாங்க. அப்ப அங்க ஒரு புது லவ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அந்த பொண்ணு கூட சீக்கிரமா பிரேக்கப் பண்ணிடுவாங்க. இது ஒரு ஹார்ட் ட்ரூத். ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப சூப்பரா இருக்கும். சிலர் வந்து ரொம்ப வீட்டுக்குள்ளேயே வந்து ஹிட்லர் மாதிரி இருப்பாங்க. இந்த பொருளை எதுக்கு இங்க வச்சீங்க, இது இங்க இருக்கவே கூடாது, இங்க தானே இருக்கணும் அப்படின்னு அதுக்கு ஒரு மணி நேரம் சண்டை போடுறவங்க எல்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க. விதவிதமா டிசைன் டிசைனா கேரக்டர்ஸ் இருக்கும். முக்கியமா உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு வேணும், என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து யார்கிட்ட காசு கேட்கறதுனே தெரியல. அப்ப வந்து உங்களுக்கு ஒரு கொஞ்சம் உங்களுக்கு மனசுல பிடிக்காத ஒருத்தர், அவர் வந்து ஏதோ ஒரு ஆஃபர் கொடுத்து இந்தா பத்தாயிரம் ரூபாய் நான் இப்போ உனக்கு கொடுக்குறேன், இது உனக்கு இந்த டைம்ல உங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை, அது ஒரே ஒரு கேட் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆயிருக்கு, அந்த பணத்தை அங்கிருந்து தான் எடுக்க முடியும்னு வைங்களேன். அப்போ போய் நீங்க லாஜிக் பார்த்துட்டு இருப்பீங்களா? Hi, this is Bhagya Ashok. இந்த இன்டர்வியூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மேம் அதையும் தாண்டி இப்போ பட்டாம்பூச்சி, பட்டர்ஃப்ளைன்னும்போது இந்த கலர் பட்டா பட்டர்ஃப்ளை பார்த்தா இது நடக்கும். இந்த கலர் பட்டர்ஃப்ளை பார்த்தா இது நடக்கும் அப்படின்னு. அதெல்லாம் உண்மைங்களா? இல்ல அதுக்கான வேலிட் ரீசன் என்ன மேம்?
நீங்களே உங்களோட லைஃப்ல இந்த விஷயத்த பண்ணி பாருங்க. நீங்க ஏதாவது ஒரு பட்டாம்பூச்சி நினைச்சுக்கோங்க. இல்ல கலருக்கு வந்து பெரிய கான்செப்ட் இல்ல, இது வந்து சிலது சக்ராஸோட இருக்கு, அது டீப்பர் லெவல்ல போறப்ப நீங்க வந்து ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஒரு ஃபைவ் டேஸ்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே. ஓகே.
உங்களோட மனசுல நினைங்க, உங்களுக்கு வந்து இந்த யூனிவர்சலோட பிளெஸ்ஸிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் இந்த ஃபைவ் டேஸ்ல பட்டர்ஃப்ளை என் கண்ணில் பட்டணும்.
ஓகே.
இது நீங்க ப்ராக்டிக்கலா பண்ணி பாருங்க. ஃபைவ் டேஸ்ல என் கண்ணில் பட்டர்ஃப்ளை படணும், அவ்வளவுதான். ஒரு டைம் நினைச்சிட்டு விட்டுருங்க. நீங்க வந்து அதையே நினைச்சு உட்காந்து ப்ரே பண்ணிட்டு இருக்கணும் ரெண்டு மணி நேரம், அதெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்க நினைங்க, அந்த கனெக்ஷன்ஸ் இருக்கப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஃபைவ் டேஸ்ல நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல அந்த பட்டர்ஃப்ளை கண்ணுக்கு வந்துட்டு போகும். நீங்க போய் தேடி போய் கார்டன் எங்க இருக்குது, இங்க எங்கேயாவது பட்டாம்பூச்சி இருக்குமா, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. கண்ணில் பட்டர்ஃப்ளை பார்க்க ஆரம்பிப்பீங்க. அது எந்த மோட்ல நீங்க டைரக்டாவும் பார்க்கலாம், இல்ல நீங்க வந்து ஒரு டிவி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நிறைய பட்டர்ஃப்ளைஸ் இருக்கப்ப உங்களோட மைண்டுக்கு அதை ஞாபகத்துக்கு கொடுக்கும். அதாவது எல்லாருமே அந்த ஒரு சேனல் பார்த்து ஒரு பாட்டு வந்து நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பட்டர்ஃப்ளைஸாக ஃபுல்லாக போகும். அப்போ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நார்மலாக டிவி பார்க்காத பார்த்துட்டு இருப்பாங்க, உங்களோட மைண்டுக்கு வந்து அந்த கனெக்ஷன் ஏற்படும். ஸோ அதுதான் வந்து யூனிவர்சல் பிளெஸிங்ஸ். இப்போ ஏஞ்சல் நம்பர் பார்க்கறதும் ஒன்று தான், பட்டர்ஃப்ளைஸ் பார்க்கறதும் ஒன்று தான். நீங்க என்ன பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பார்ப்பீங்க, அது உங்களுக்கு புரியும்.
ஓகே.
நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
கண்டிப்பா மேம். நீங்க சொல்ற மாரி நெறைய விஷயம் அந்த மாரி நடந்திருக்கும். நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன் உண்மைய சொல்லணும்னா. அந்த நம்பர்ஸ் வச்சும் சரி, ஒரு விஷயம் நினைக்கும்போது அது நடக்குது. இதுக்கெல்லாம் ரீசனா என்ன இருக்குதுங்க மேம்?
நீங்க ஃபீல் நல்லா பண்ணி இருக்கனாலதான் என்ன கூப்பிட்டுருக்கீங்க இன்டர்வியூக்கே.
கண்டிப்பா. அது என்னவோ உண்மதான் மேம். இதுக்கெல்லாம் ரீசனா என்ன இருக்குதுங்க மேம்?
அதுதான் யூனிவர்சல் கனெக்ஷன்ஸ். இதுக்கு வந்து இது வந்து ஆக்கல் சயின்ஸ்ல போகுங்க.
ஓகே.
இதுக்கு வந்து சயின்டிஃபிக்கான ரீசன்லாம் எதுவுமே கிடையாது.
ஓகே.
இது ஆக்கல் சயின்ஸ்ல தான் போகும். இப்ப நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கிடைக்கும். இது வந்து லாஜிக் பார்த்து போகவே முடியாது. லாஜிக் பார்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது. எனக்கு லாஜிக்கான ரீசன் தான் வேணும்னா நம்ம மிஸ்டர் ஜி கேட்டு தான் போகணும். அவர் தான் வந்து நமக்கு, அவரு ரொம்ப சூப்பரா சொல்லுவாரு, அழகா எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாரு, நல்லா கேட்பாரு. அதுல ஒண்ணுமே தப்பு இல்லை. எனக்கு அவரோட சேனல் ரொம்ப பிடிக்கும். பட் வந்து லாஜிக் பார்க்காதீங்க, மேஜிக் பாருங்க. நமக்கு ஏதாவது மேஜிக் வேணும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமா உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு வேணும், என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்றப்போ உங்களுக்கு வந்து யார்கிட்ட காசு கேட்கறதுனே தெரியல. அப்ப வந்து உங்களுக்கு ஒரு கொஞ்சம் உங்களுக்கு மனசுல பிடிக்காத ஒருத்தர், அவர் வந்து ஏதோ ஒரு ஆஃபர் கொடுத்து இந்தா பத்தாயிரம் ரூபாய் நான் இப்போ உனக்கு கொடுக்குறேன், இது உனக்கு இந்த டைம்ல உங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை, அது ஒரே ஒரு கேட்டு தான் உங்களுக்கு ஓப்பன் ஆயிருக்கு, அந்த பணத்தை அங்கிருந்து தான் எடுக்க முடியும்னு வைங்களேன். அப்போ போய் நீங்க லாஜிக் பார்த்துட்டு இருப்பீங்களா? மேஜிக் மாதிரி தான் நமக்கு இருக்கும்.
மேஜிக்கா.
அப்ப நமக்கு நம்மளோட தேவைக்கு பணம் கிடைச்சிருச்சு, thank you காட்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு உங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த பேட்டர்ன்ல தான் வரும். நம்மளோட லைஃப்ல நமக்கு ஏதாவது மாற்றம் வரணும், எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்ற கான்செப்ட் எல்லாமே வந்து அப்ளை பண் பண்ணி பார்ப்பாங்க. அதுல மேஜிக்கையும் பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா என்கிட்ட வந்து பேசுவாங்க.
சூப்பர்.
என்கிட்ட சும்மா பேசுறவங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் போடுவாங்க, thank you சொல்றதுக்கு போடுவாங்க.
ஓகே.
ஏங்க நீங்க மெசேஜ்ல கூட பண்ணியிருந்துருக்கலாம் இல்லைங்க அப்படின்னு. இல்ல மேடம் உங்ககிட்ட பேசியே ஆகணும் மேம், எனக்கு அந்த பரிகாரம் பண்ண இந்த விஷயம் நடந்தது, இந்த பரிகாரம் பண்ண இந்த விஷயம் நடந்தது, இதெல்லாம் வந்து பரிகாரம் பண்ணி இந்த விஷயம் நடந்ததுன்னா நானா வந்து சொல்லக்கூடாது, ட்ரூவா வந்து அவங்க சொன்னது. இதெல்லாம் நீங்க இதுலயே பாருங்க, சோசியல் மீடியாலயே எல்லாம் கமெண்ட்ல போட்டிருக்காங்க. மீன்ஸ் பண்ணி பார்த்தவங்க அவங்களோட ஃபீல் பண்ணி அந்த இடத்துல வந்து ஒரு thank you சொல்றது. ஸோ பரிகாரம் எல்லாம் நடக்கும். நம்ம வந்து மனசை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இது நடக்கணும்னு நினைச்சு நம்பிக்கையா பண்ணோம்னா நடந்தே தீரும். மேஜிக், இதெல்லாம் மேஜிக், ஆக்கல் சயின்ஸ், அவ்வளவுதான். சயின்டிபிக் ரீசன்ஸ்லாம் எதுவும் இல்லை, ஆராய்ச்சி பண்ணி கொடுக்கவும் முடியாது.
ஓகே.
உங்களால ஃபீல் பண்ணதான் முடியும். இதெல்லாம் வந்து ஒரு உணர்வுகள், உங்களால சென்ஸ் பண்ண முடியும்.
புரியுது மேம். இப்ப நெறைய பேர் வந்து இந்த தியானம் பண்ணா தான் வந்து இந்த யூனிவர்ஸ் கிட்ட பேச முடியும்ன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்ம மேம்?
தியானம் பண்ணாதான்ட்டு இல்ல, தியானம்னாலே என்ன, நம்மளோட மனசை ஒருநிலைப்படுத்துறோம்.
ஓகே.
இப்ப தியானம் பண்ணலன்னா எப்படின்னா பயங்கர டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும் மைண்ட்ல, எதையும் வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியாது, யூனிவர்சல் லாங்குவேஜை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது.
ம்.
அப்ப தியானம் வந்து நீங்க உட்கார்ந்து பண்றது மட்டுமே தியானம் இல்லை, நீங்க கோயிலுக்கு போயிட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி சாமி கும்பிட்டுட்டு வர்றதுமே ஒரு தியானம் தான். நீங்க குளிக்கிறப்போ உங்களோட மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி அந்த தண்ணியை வந்து ஒரு இன்டென்ஷனா வச்சு நீங்க ஒரு அந்த இடத்துலயுமே வந்து நீங்க தியானம் வந்து எங்க இருந்து வேணாலும் பண்ணலாம். ஸோ ஒருநிலைப்படுத்துறோம் மனசை, அப்ப வந்து இந்த யூனிவர்சல் லாங்குவேஜ் நமக்கு புரிய வர ஆரம்பிக்கும். அப்ப நமக்கு வந்து எது தேவை, எது தேவையில்லை, இது தப்பு, இது கரெக்டு, இந்த பர்சனை நம்ம பேசலாம், இந்த பர்சனை நம்ம பேச வேணாம், இந்த பொண்ணை நம்ம லவ் பண்ணலாம், இந்த பொண்ணை நமக்கு லவ் பண்ண வேண்டாம் அப்படின்ற எல்லாத்துலயுமே வந்து ஒரு வரையறை வந்து அவங்கனால வகுத்துக்க முடியும். அதனால தியானத்தை வந்து நம்ம இங்க ஃபோக்கஸ் பண்றோம், அவ்வளவுதான்.
Super ma'am. Biryani இலையில வந்து பர்டிகுலர் நம்பர் இல்லைன்னா காசு நிறைய வரும் அப்படிலாம் ஒரு பிலீவ்னஸ் இருக்குல்ல மேம், அது எந்த அளவுக்கு உண்மை?
வருமே நல்லா எழுதிதான் பாருங்களேன்.
இதுக்கான போய் போய் பெட்டிகளில் போய் பிரியாணி இலையை வாங்கிட்டு வர முடியாது. ஸோ சொல்லிடுங்க மேம்.
ஓகே, தெரிஞ்சிருந்தா நானே உங்களுக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துருப்பேன்.
இல்லை சொல்லுங்க, அது எந்த
பிரியாணி இலை மேஜிக் ஹெர்ப்ஸ்னு சொல்லுவோம்.
ஓகே.
இதெல்லாம் வந்து இதை பத்தி பேசணும்னா நம்ம ஆறாவை பத்தி பேசுவோம். ஆஹ் ஆறாவை பத்தி பேசணும்னா உங்களுக்கு ஈஸியா சொல்லலாம்னா, இப்ப நிறைய மரங்கள் இருக்கு இல்லையா? இப்ப அரச மரம், வேப்ப மரம், இதெல்லாம் எங்க இருக்கும் நார்மலா?
கார்டனு.
இப்ப கார்டன்ல வைப்பாங்க, அது இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் கோயில் அப்படின்னாலே வந்து இந்த அரச மரம் அந்த இடத்துல இருக்கிறது. வில்வ மரம் தான் வந்து தல விருஷம்னு சொல்லி வில்வ மரத்தை வந்து சிவன் கோயில்ல வைக்கிறது. இதே மாதிரி ஆஹ் வேப்ப மரம் அம்மன் கோயில்ல இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஏன் இதெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க? இதுக்கு ஏதாவது நீங்க உங்ககிட்ட ஆன்சர் இருக்கா?
இல்லை மேம்.
இல்ல. ஓகே. இப்ப இந்த இதே வந்து புளிய மரம்னா பேய் கதைக்கு சொல்லுவாங்க,
ஓ ஆமாம், புளிய மரம் பேய் கதைக்கு சொல்லுவாங்க.
ஆணி அடிப்பாங்க. அதுல படத்துல எல்லாம் பார்த்தோம்னா இந்த மாதிரி கான்செப்ட்.
ஆமாம் ஆமாம், ஆணி அடி. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா புளிய மரத்தை அந்த கேட்டகரியில ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன அப்படின்னா ஆஹ் இதுக்கு நிறைய கான்செப்ட் போகும், போயிட்டே இருந்தா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஆறான்னு ஒண்ணு இருக்கு, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஃப்ரீக்குவன்சின்னு ஒண்ணு இருக்கு.
ஓகே
ஸோ உங்களுக்கு வந்து ஆஹ் உங்களோட ஏதாவது நீங்க சின்ன வயசுல ஒரு சைக்கிள் வச்சிருந்துருக்கலாம், நீங்க அதுக்கப்புறம் பைக் வாங்கியிருந்துருக்கலாம். ஆனா இந்த சைக்கிள் வந்து எனக்கு ரொம்ப ராசியான, இந்த சைக்கிள் வந்தவனுக்கு அப்புறம் தான் எனக்கு அது கிடைச்சது, இந்த சைக்கிள் வந்தவொடனே தான் இது கிடைச்சது, எனக்கு ரொம்ப ராசியான பொருள்னு கூடயே வச்சிருப்பாங்க நிறைய பேர். அவங்க வந்து இப்ப பெருசாகி வயசாகி காரெல்லாம் வாங்கினா கூட அந்த ஒரு ஓட்ட சைக்கிள் அவங்களோட வீட்டுல ஓரமா வந்து ஸ்டோர் ரூம்ல வச்சிருக்க மாதிரிலாம் இருப்பாங்க. ஏன்னா வந்து ஆறா அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிடும். அந்த பொருளுக்கும் அந்த பர்சனுக்கும் அந்த ஆறா கனெக்ஷன்ஸ் இருந்து அப்படின்னா அது நம்ம கூட இருக்கப்ப நம்ம என்னெல்லாம் அந்த இடத்துல நின்று வேண்டுறோமோ, என்னெல்லாம் அதுக்கு அந்த சைக்கிள் ஓட்டிட்டு போறப்ப நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் நமக்கு கிடைக்கும்.
அது சூப்பரான ஆறா இருக்கிறப்ப நமக்கும் அதுக்கும் டீப்பர் கனெக்ஷன் ஆகும். அதே மாதிரி மரங்களுக்கு ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி. இப்போ அரச மரம், ஆலமரம்லாம் இது அந்த காலத்துல இருந்து அப்படியே பண்ணிட்டு வராங்கன்னா அதோட ஆறா நல்லா இருக்கு. அந்த இடத்துல நின்று ஒரு வேண்டுதல் பண்றோம்னா அந்த வேண்டுதல் நமக்கு பலிக்குது. இப்ப மரமும் ஒண்ணுதான் என்ன கேட்டா, காரும் ஒண்ணுதான். கார்க்குள்ள போறப்ப அந்த ஆறா சூப்பரா இருக்கு, கார்ல போறப்ப அவங்க வைக்கிற இன்டென்ஷன்லாம் அங்க பலிக்கும். நம்ம முன்னாடி போயே தான் நின்று வேண்டணும்னு இல்லை. ஸோ எல்லாமே வந்து கனெக்டட் வித் ஆறா தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஸோ அந்த அரச மரத்தை போய் சுத்துறோம், அந்த அரச மரத்தை போய் வழிபாடு பண்றோம், கோயில்ல போய் வில்வ மரத்தை சுத்தி வரோம், இந்த மாதிரி வேப்ப மரத்துக்கு வந்து விளக்கு வச்சு பரிகாரங்கள் பண்றாங்க. ஏன்னா இதுல எல்லாம் வந்து டிவைன் எனர்ஜிஸ் இருக்கு. ஸோ இந்த டிவைன் எனர்ஜிஸ் இருக்கிற பொருளா பார்க்கப்படுறது தான் வந்து பே லீஃபும் பிரியாணி இலையும். ஸோ அந்த பிரியாணி இலையில நம்மளோட ஃபுல் இன்டென்ஷன்ஸை நம்ம வைக்கிறோம். அந்த இடத்துல அந்த பிரியாணி இலையை வச்சு பிரார்த்தனை பண்றோம், அது வந்து நமக்கு நடத்தி கொடுக்குது.
ஓகே. ஸோ இதுதான் உண்மை.
இதுதான் நிஜம்.
Okay, super ma'am. இப்போ நிறைய பேர் வந்து என்னென்னா லைக் எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், நான் இந்த விஷயத்துக்கு ஆசைப்படுறேன், கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கணும்னா அதுக்குள்ள என்ன பண்ணணும்?
இவ்வளோ நான் சொன்னேன்ல, இதுல இருந்து ஏதாவது ஒண்ணு பண்ணா போதும்.
ஒன்று பண்ணாலே ஏதாவது கண்டிப்பாக நடந்துடும்.
இவ்வளோ நேரம், ஏன்னா திருப்பி நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒன் கான்செப்ட் போயிட்டே இருக்கும்.
Okay
ஸோ இவ்வளோ சொன்னதுல ஏதாவது ஒன்றை வந்து பிடிச்சிட்டோம், நான் அதையும் பண்ணுவேன் இதையும் பண்ணுவேன்னு போட்டு குழப்பவே வேண்டாம்.
okay
ஃபோக்கஸ்டா ஒரு விஷயம், என்னோட சக்கராவை ஹீல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, சக்கராவை மட்டும் ஹீல் பண்ணுங்க. அதை மட்டும் பண்ணாலே சேஞ்சஸ் தெரிஞ்சிடும்.
okay super ma'am. Healing தான் ஹீலிங்கும் தாண்டி நிறைய விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதில் உங்களுக்கும் நிறைய அனுபவம்லாம் இருக்கும். அதில் ரொம்ப மோஸ்ட்டாக ஒரு விஷயம், நான் இந்த விஷயம் கண்டிப்பாக மக்கள்கிட்ட பண்ணணும்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க? மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நான் எல்லாத்துலயும் போய் சேரணும்னு நினைக்கிறது ரேக்கி. இது ஒவ்வொரு மனுஷன் லைஃப்லயும் சேஞ்சஸை காட்டிடும். அது கண்டிப்பா நான் அதுதான் நான் இப்ப பண்ணிட்டு இருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் ஒன்று உங்களுக்கு நம்ம இந்த மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணப்பவே நான் பேசுனது அந்த டாபிக் தான். ஸோ ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பர்சனாவது ரேக்கி கத்துக்கணும். அந்த ஒரு பர்சனோட எனர்ஜி அந்த வீட்டுல இருக்க எல்லாத்துக்கிட்டையும் மாற்றத்தை உண்டு பண்ணும்.
ஓகே
ஸோ ரெய்க்கியை நான் வந்து எல்லாத்துக்கும் கொண்டு எல்லாரும் வீட்லேயும் கொண்டு சேர்க்கணும்னு இருக்கேன். நான் ரெய்க்கி கிளாஸஸ், இப்போ ரெய்க்கி கற்றுக்க முடியாதவங்க மைண்ட் வராது டக்குன்னு சிலருக்கு வந்து, ஏன்னா நிறைய டிப்ரெஷன்ல இருக்கப்போ திருப்பி வந்து அந்த கற்றுக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ரொம்ப லோவாக இருப்பாங்க, முடியாது. அந்த டைம்ல வந்து நான் ஹீலிங்காக கொடுத்துருவேன் அவங்களுக்கு.
ஓகே
ஸோ என்னோட ஃபுல் மூன் டே healing செஷன்ல எல்லாம் வந்து எத்தனை ஆயிரம் பேர் கலந்துக்குவாங்க. ஸோ அவங்க ஹீலிங்கை ரிசீவ் பண்ணுவாங்க. அந்த ஹோல் மந்த்துக்கு அவங்களுக்கு நல்ல வைப்ரேஷனை அது கொடுக்கும்.
ஓ ஓகே சூப்பர் மேம்.
ம்
இது பூ வச்சு மெடிசின்ஸ்லாம் பண்ணுற விஷயம்லாம் இருக்கலாம், இதெல்லாம் எப்படி மேம்?
ம் அது ஃப்ளவர் மெடிசன்ஸ்னு சொல்லுவோம்.
ஓகே
இது நம்ம ஊர்ல ஆரம்பிக்கல. இது வந்து யூகேல டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படின்றவர் தான் வந்து இந்த ஃப்ளவர் மெடிசனை உருவாக்குனாரு. இது வந்து இப்போ ஃப்ளவர்ஸ் இருக்குன்னா இது நம் சும்மா ரோஜா பூ அந்த மாதிரி சொல்ல வரல, இது ஒரு டெக்னிக்கல் டேர்ம்ல வந்து நேம்ஸ் இருக்கு. ஒரு முப்பத்தி எட்டு மருந்து இருக்கு. அந்த முப்பத்தி எட்டு ஃப்ளவர்ஸ் இருக்கும். அதுல ஒண்ணு வந்து வாட்டர்ல இருந்து எடுக்கிறது. அந்த ஒரு பர்டிகுலர் ஃப்ளவர்ல இருந்து எடுக்கிற எக்ஸ்ட்ராக்டை அந்தந்த எமோஷன்ஸ்க்கு அவங்க எடுக்கிறப்போ அது வந்து அந்த மருந்து ஒர்க் ஆகும். இப்ப சிலருக்கு வந்து ரொம்ப பயப்படுவாங்க, எதுக்கு பயம்னே தெரியாது.
ஓகே.
ஸோ எதுக்கு எடுத்தாலும் இப்போ நான் வந்து கார் ஓட்டிட்டு போனா கார் ஓட்ட பயப்படுறது, டூ வீலர் ஓட்டுனா அதுக்கு பயப்படுறது, இல்ல பர்டிகுலர் விஷயத்துக்கு மட்டும் பயம் இருக்கும், மீதி எல்லாத்துலயும் பயங்கர கான்ஃபிடென்ட் இருக்கும். ஏதாவது சில தவறான விஷயங்கள் அவங்களோட லைஃப்ல நடந்திருக்கும், பர்டிகுலர் விஷயத்துக்கு மட்டும் அந்த பயம் வந்து இருந்துட்டே இருக்கும். ஏதாவது ஆக்சிடென்ட்டை பார்த்துருப்பாங்க, இல்லை இவங்க பண்ணியிருப்பாங்க, திருப்பி அந்த வண்டியை எடுக்கிறதுக்கே பயப்படுவாங்க, எடுக்கவே மாட்டாங்க, அதை அப்படியே வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது ஒரு பயமா இருக்கலாம். படிக்கிற விஷயத்துல பயம் வர்றது, குழந்தைங்களுக்கு வந்து எக்ஸாம் டைம் போறப்ப அந்த படபடப்பு இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய பயங்கள் இருக்கு. ஸோ அந்த பர்டிகுலரா அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன பயம்ன்றதை அது சில கொஷினரி ப்ராப்பராக கேட்கணும் அவங்க கிட்ட என்னென்ன அப்படின்றது. ஏன்னா அந்த முப்பத்தி எட்டுல ஒரு நாலஞ்சு மருந்து எடுத்தா போதும், அந்த நாலஞ்சை வந்து கரெக்டா சூஸ் பண்ணணும் இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை பார்த்து.
ஓகே.
இதுதான் வந்து மலர் மெடிசன். அது எல்லாத்துக்குமே பயத்துல இருந்து அவங்களோட பாஸ்ட் மெமரிஸ் வந்து மறக்க முடியல, ஒரு பிரேக்கப் ஆயிருக்காங்கன்னாலும் சரி, ஐயோ சூப்பரா இருக்கு ஹனி சக்கல்னு ஒரு மருந்து இருக்கு, என்னால மறந்துடலாம்னா எல்லாத்தையுமே நம்ம மறந்துட மாட்டோம்.
அதுக்கெல்லாம் அது அத சாப்பிட்டா மறந்துடலாமா மேம்?
அந்த ஒரு எமோஷனை வந்து உங்களுக்கு ஞாபகமே வந்தாலும் அது டிஸ்டர்ப் பண்ணாது உங்களை.
ஓகே. ஓகே. டிஸ்ட்ராக்ட் ஆகாத மாரி இருக்கும்.
ஆஹ் ஒரு பொண்ணை வந்து நினைச்சுக்கோங்க, அது வந்து பிரேக்கப் நினைச்சாலே அந்த அன்னைக்கே நான் டவுன் ஆயிடுவேன்.
ஓகே. இப்ப நீங்க நினைச்சுக்கோங்கன்னா அவர் நாலு பொண்ண மனசுல நினைச்சுப்பாரு மேம்.
ஏதோ
நாலு மனசு அந்த அளவுக்கு அவரு போயிட்டு இருப்பாரு.
சரி அதெல்லாம் முடிஞ்சு இன்னொரு புது லைஃப் அட்ராக்ட் பண்ணணும்ல.
Okay.
ஸோ அது அந்த அது அந்த கவலைகள் இருக்கும்ல, ஏதோ ஒரு கவலைகள் அவங்களுக்கு.
Okay.
So அந்த மாதிரி அந்த மெமரிஸ்ல மறக்க முடியாம இருக்கிறதுக்கு அந்த மருந்து எடுக்கிறப்போ அந்த எமோஷன்ஸ் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாது அவங்களோட லைஃப்ல.
Okay.
இப்ப வந்து இது வந்து இந்த மாதிரி எமோஷன்ஸ் வந்து இருந்துட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களோட மனசுல, ஹார்ட் சக்ராலாம் இன்னர் சைல்டு healing னு சொல்லுவோம். அது ஆகாம இப்படியே வர்றப்போ இப்போ ஒரு புதுசா இப்ப நாலு பிரேக்கப் ஆகி முடிஞ்சிருச்சு, இப்போ வந்து அதே எமோஷன்ல இன்னொரு புதுசா ஒரு பொண்ணு கிடைக்கிறாங்க, அப்ப அங்க ஒரு புது லவ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அந்த பொண்ணு கூட சீக்கிரமா பிரேக்கப் பண்ணிடுவாங்க. இது ஒரு ஹார்ட் ட்ரூத்.
என்ன இப்படி சொல்றீங்க?
அடுத்த அஞ்சாவது பிரேக்கப் இங்க ரெடி, பையன் ரெடி ஆயிட்டான் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
அப்ப அப்ப வாழ்க்கை பூரா பிரேக்கப்ல தான் வாழ்க்கைய ஓட்டணும்.
பிரேக்கப் எது யாரு கூடயும் ஸ்ட்ராங்கான கனெக்ஷனா பண்ண முடியாது.
ஓகே.
கேட்பாங்க அவங்க, எனக்கு லவ்வே செட் ஆக மாட்டேங்குது மேம், எல்லாம் வர பொண்ணுங்கெல்லாம் போயிடுறாங்க ஏன் அப்படின்றப்போ. ஸோ அந்த எமோஷன் பழைய இதுல இருந்து எல்லாத்தையும் இப்ப நாலு பேரை பிரேக்கப் பண்ணிட்டு அஞ்சாவதுக்கு போறாருன்னா அதெல்லாம் எதையும் மறந்துருக்கவே மாட்டாரு. ஸோ அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து மறந்து மன்னிச்சு ஹீல் பண்றதுக்கு இந்த மருந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும்.
Okay.
அப்ப நெக்ஸ்ட் அவங்க ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள கல்யாணம் பண்ணிக்கவே போறாங்க அப்படின்னா அந்த பொண்ணு கூட அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பாண்டிங் இருக்கும்.
Okay.
இந்த ஒரு மருந்து மட்டும் இல்ல, இதுக்கு கூட சில காம்பினேஷன்ஸையும் ஆட் பண்ணுவோம். இப்ப சிக்கரின்ற ஒரு மருந்து இருக்கு, அதையும் ஆட் பண்றப்ப அந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து அந்த பாசமா இருப்பாங்க, கேரிங்கா இருப்பாங்க, ஆஹ் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அந்த இடத்துல இருக்கும்.
Okay. Build up
அவங்க சொல்றதை அக்செப்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
இதுலயே வந்து பீச்னு ஒரு மருந்து இருக்கு. அந்த பீச் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப சூப்பரா இருக்கும். சிலர் வந்து ரொம்ப வீட்டுக்குள்ளேயே வந்து ஹிட்லர் மாதிரி இருப்பாங்க. இந்த பொருளை எதுக்கு இங்க வச்சீங்க, இது இங்க இருக்கவே கூடாது, இங்க தானே இருக்கணும் அப்படின்னு அதுக்கு ஒரு மணி நேரம் சண்டை போடுறவங்க எல்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க.
ஓகே.
விதவிதமா டிசைன் டிசைனா கேரக்டர்ஸ் இருக்கும். ஸோ சிலர் இவங்க டிசைன் டிசைனா இருந்தாலும் சுத்தி இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி டைம்ல சில பர்டிகுலர் மருந்து அவங்களுக்கு கொடுக்குறப்போ கொஞ்சம் சாஃப்ட் ஆவாங்க, சாஃப்ட் நேச்சர் ஆவாங்க. அப்போ அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு வருவாங்க.
ஓகே.
சிலருக்கு வந்து லேட்டா வந்துட்டா பிடிக்காது. இவ்வளோ நேரம் வெயிட் பண்றேன், என் டைமுக்கு நீ என்ன வேல்யூ கொடுக்குற அப்படின்னு அது கொஞ்சம் ஓவர் ஹைப் ஆயிடுவாங்க.
ஓகே.
அது சாதாரண விஷயமா இருக்கும், கொஞ்சம் ஓவர் ஹைப் கொடுத்துருவாங்க.
ம்.
அது இப்போ வந்து ஒரு வேலைக்கு வந்து அந்த அக்செப்டன்ஸ் என்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் அதெல்லாம் முடியாது, ஏன் வரல அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க அவங்க வேலை செய்யறவங்க கிட்ட.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருந்தா வேலையாளுங்க எப்படி அவங்களுக்கு அமைவாங்க? ஸோ இந்த இடத்துல இவங்களோட எமோஷன்ஸை வந்து பெட்டர் பண்றதுக்கு சில மருந்துகள் இருக்கு.
புரியுது.
அந்த அக்செப்டன்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கும், புரிதல் எல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கும்.
ஓகே.
அவங்க அடுத்தவங்களோட இதை வந்து புரிஞ்சு நடந்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய மருந்து இருக்கு, ஒவ்வொரு விஷயத்துக்குமே இருக்கு, இதுக்குன்ட்டு இல்லை. இப்போ வந்து ப்ரெக்னன்ட் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் நினைப்பாங்க, வெளியே இருக்கிறவங்களாம் குழந்தை பிறந்த அம்மா வந்து ரொம்ப ஜாலியா இருக்காங்க, ச்சே குழந்தை பிறந்துச்சு செம ஜாலியா ஹாப்பியா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. ஆனா அந்த குழந்தைய வளர்க்குறப்ப அவ்வளோ பெயின்ஃபுல்லான ஜேர்னியை வந்து அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா ஒன்ஸ் டெலிவரிக்கு அப்புறம் அவங்களோட உடம்பு ரீதியான பெயின் இருக்கும், தூக்கமே இருக்காது. அது தூக்கம் இல்லாம குழந்தையும் பார்க்கணும், அவங்களோட செல்ஃப் கேர் பண்ண முடியாது. ஸோ மிக்ஸ்டு எமோஷன்ஸா இருக்கும் அவங்களுக்கு. குழந்தை பிறந்த சந்தோஷம் ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரீமா இருக்கும், ஆனா வந்து அதை ஹேண்டில் பண்ண தெரியாம முழிக்கிறது ஒரு பக்கம் பிரச்சனையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைம்ல அவங்களுக்கு இந்த டெலிவரிக்கு அப்புறம் ஒரு டிப்ரெஷன் வரும். அது வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியாது, அவங்க அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அந்த டைம் பீரியடை வந்து கிராஸ் பண்றதுக்கு, அதை வந்து மனசை சாந்தப்படுத்துறதுக்கு மஸ்டர்ட்னு ஒரு ரெமிடி இருக்கு, பேட்ச் ஃப்ளவர்.
ஓகே.
இது இது மட்டும் இல்லை, இது கூட காம்பினேஷன் பண்ணுவோம் அவங்களுக்கு என்னென்னலாம் தேவைன்றது. ஸோ அது வந்து அவங்களோட அந்த ஜேர்னியை ரொம்ப பிளசண்டா எடுத்துட்டு போகும்.
ஓகே.
மீன்ஸ் இந்த கான்செப்ட்லாம் என்னன்னா, நம்மளோட லைஃப்ல ரொம்ப காம்ப்ளிகேட்டடா ஆக்கிக்காம ரிலாக்ஸ்டா நம்ம டிராவல் பண்றதுக்கு சப்போர்ட்டான விஷயத்தை தான் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன்.
Super ma'am. தொடர்ந்து மக்கள்கிட்ட நீங்க ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னா ஷேர் பண்ண தாராளமாக ஷேர் பண்ணலாம் மேம். நீங்கள் உங்கள் சைட்ல இருந்து இந்த விஷயம் இதை நீங்கள் பண்ணீங்கன்னா ஷேர் பண்ணால் தாராளமாக ஷேர் பண்ணலாம்.
ஓகே, மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் உங்களோட லைஃப்ல ரெய்க்கின்ற எனர்ஜியை வந்து அட்ராக்ட் பண்ணுங்க, ரெய்க்கி வந்து கத்துக்கோங்க, ரெய்க்கி ப்ராக்டிசஸ் வந்து பண்ணுங்க. ஸோ இந்த ரெய்க்கி கத்துக்கிறதுக்கு வந்து நீங்க பக்கத்துல தான் இருக்கணும்ட்டுலாம் இல்லை, நீங்க எந்த ஊர்ல எந்த நாட்டுல எங்க இருந்து வேணாலும் கத்துக்கலாம். இது எல்லாமே ஆன்லைன் கிளாஸஸ் தான் ரெய்க்கின்றது. ஸோ பக்கத்துல வரணும்னே அவசியம் இல்லை. ஏன்னா டிஸ்டன்ட் healing வந்து ஆன்லைன் வந்த நாளெல்லாம் இல்லை, இது எப்போ ஆரம்பிச்சதோ அப்ப இருந்தே இது டிஸ்டன்ட் healing மெத்தடு தான். ஸோ நீங்கள் ரெய்க்கியை வந்து உங்களோட ஃபேமிலிக்குள்ளே கொண்டுட்டு வாங்க, லைஃப்ல வந்து ரொம்ப அழகான மாற்றங்களை வந்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இதுதான் என்னோட மெசேஜ் வந்து நான் யாரை பார்த்தாலும் சொல்றது, என் மனசுல இருக்கிறது. அது யாராவது இப்படி கேட்டாங்கன்னா வந்து கண்டிப்பா இதுதான் விஷயம்.